யூதா 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஒரு ஆவிக்குரிய எச்சரிக்கையை நாம் பார்க்கலாம். இச்சையினால இழுக்கப்பட்டு மனுஷன் பாவம் செய்கிறான் என்று வசனம் சொல்லுது. மாம்சத்துக்குரிய இச்சையினால இழுக்கப்படும் பொழுது அநேக முறை மனுஷன் இடறி விழுறாங்க. அந்த பாவம் என்ற சேற்றில படுகுழியில இடறி விழுந்து விட்டு தனக்கு தானே ஆபத்துகளையும் சாபத்தையும் அவன் வாங்கிக் கொள்கிறான். தன் மாம்ச இச்சையினாலே இழுக்கப்பட்ட சிம்சோனுடைய நிலைமை என்னாச்சு தெரியுமா? இந்த தெலீலாள் பார்வைக்கு இன்பமானவள் என்று நினைத்து தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் சொல்லியும் கூட கேட்காமல் சென்றான் அந்த சிம்சோன். இதனால தேவன் கொடுத்த அந்த கிருபையின் பலத்தை அவன் இழந்து போனாங்க. அதே தெலீலாலால தான் அவன் இறந்து போனான் என்று பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எதிர்பாலினத்தின் மேல உள்ள ஈர்ப்பினாலே நாம் இழுக்கப்படும் பொழுதெல்லாம் நாம் பாவத்தின் பிடியிலே சிக்கிக் கொள்கிறாங்க. பிசாசு இதைத்தான் காண்பித்தான். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை காண்பித்தான். இதுல மாம்சத்தின் இச்சை மிகவும் கொடியது. பிரியமானவர்களே, இந்த சிம்சோன் விழுந்து போனான். யார் சொல்லியும் கேட்கலைங்க. அவன் மாம்சத்துக்கு அடிமையாக்கி அந்த ஆசை இச்சையினால் இழுக்கப்பட்டு பாவம் செய்தான். சில சுய கட்டுப்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாவத்துக்கு விலகி இருக்க முடியும். அதிக நேரம் நாம் எதிர்பாலினத்துல பேசுவதை முதலாவது தவிர்க்க வேண்டும். கணவனுக்கு தெரியாம மனைவியும், மனைவிக்கு தெரியாம கணவனும் எந்த காரியத்தையும் எந்த ஒரு மூன்றாவது மனுஷனிடத்திலையும் நீங்க ஷேர் பண்ணாதீங்க. பிரியமானவர்களே, முதலாவது தனிமையில ஒரு மனுஷனிடத்துல அந்த எதிர்பாலினத்துல நீங்க பேசுவதை நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக போன்ல பேசுறதை நீங்க ஸ்ட்ரிக்டா அவாய்ட் பண்ணணும். இதுதான் பலவிதமான கொடிய பாவத்துக்கு ஆரம்பமாக காணப்படுகிறது. அல்லேலூயா. உங்கள் செல்போன் எண்களை நீங்க தேவையில்லாத மனுஷனிடத்துல கொடுக்காதீங்க. நீங்க வேலை ஸ்தலத்தில் கொடுக்குறீங்கன்னா வேலைக்காக மாத்திரமே, அதற்காக பயன்பாட்டுக்கு மாத்திரமே நீங்க பேசிவிட்டு நீங்க கடந்து செல்லுங்க. சில கட்டுப்பாடுகளை உங்களுக்கு நீங்க விதித்துக் கொண்டு நீங்க அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணும்போது தான் பாவத்துக்கு விலகி ஓட முடியும். சில நேரத்தில் மனசு உடைஞ்சு யாரா பேசும்போது நான் ஆறுதல் சொல்றேன்னு போயிட்டு அதுலயும் பாவத்தில் சிக்கிக்கொண்டு யாரு ஆறுதலுக்காக போனாரோ அவரே அந்த பாவத்தில் இடறி விடுகிற ஒரு சம்பவத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். நீங்க சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க பிரியமானவர்களே. அப்பொழுது பாவத்துக்கு நீங்க விலகி இருக்கலாம். நீங்க ஒர்க் ஸ்பாட்டில் மிகவும் கவனத்தோடு உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். உங்க பிரச்சனைகளை கணவன் மனைவியாக நீங்க சென்று உங்களுக்குள்ளவே பேசி நீங்க தீர்த்துக்கலாம். இன்னொரு மூணாவது மனுஷர் சென்று நீங்க அணுகும்போது தான் அது பிரச்சனைக்கு ஆரம்பமாக காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆகவே நீங்க விழித்திருக்க வேண்டும். இந்த காரியத்துக்கு நீங்க விலகி இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 15:33 பார்க்கும்பொழுது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுத்து விடுமா. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் பார்ட்டிஸ்க்கு போறாங்க, கிளப்புக்கு போறாங்க, பப்புக்கு போறாங்க, அவுட்டிங்ன்றாங்க, டேட்டிங்ன்றாங்க, இப்படி புது புது ட்ரெடிஷனுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை நீ தேடி ஓடாத, இதை நீ அவாய்ட் பண்ணி விலகி ஓடு. பிரியமானவர்களே, மூடனுக்கு நீ தோழனாகாதீங்கன்னு வசனம் சொல்லுது. விபச்சாரக்காரரோடு சேராதீங்க, கலகாதீங்கன்னு வசனம் சொல்லுது. அசுத்த கண்களோடு இச்சையான காரியத்தை இச்சையாக எந்த ஒரு மனுஷனையும், குறிப்பாக ஆப்போசிட் செக்ஸ் நீங்க பார்க்காதீங்க. பிரியமானவர்களே, இது ட்ரெண்ட், இதுதான் சோஷியல், இதுதான் வந்து சமூகம் அப்படின்னு நீங்க அநேக கதையை பேசி அதுக்கு அடிமையாகாதீங்க. பேஷன் நமக்கு தேவையில்லைங்க. நீங்க பேஷனை ஃபாலோ பண்ண வேணாம். தேவனுடைய வார்த்தையை ஃபாலோ பண்ணுங்க. பிரியமானவர்களே, நீங்க போடுகிற வஸ்திரத்துல கூட, ட்ரெஸ்ல கூட ஒரு பரிசுத்தம் தேவை. அது மற்றவர்களை சுண்டி இழுக்கிற வகையில் அந்த துணிகள் இருக்கக்கூடாது, அந்த ஆடைகள் இருக்கக்கூடாது. சிம்பிளான உடைகளை நீங்க உடுத்த வேண்டும் பிரியமானவர்களே. ட்ரெடிஷனலான உடைகளை நீங்க உடுத்துங்க பிரியமானவர்களே. இதெல்லாம் செய்தா என்ன பெரிய தப்பா நீங்க வியாக்கியானம் பண்ணலாம். ஆனால் கர்த்தர் அதை அருவருக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது பத்சேபாளிடத்தில் அவன் பாவம் செய்தான் என்று பார்த்தோம். தந்திரமாய் அவளை இழுத்துக் கொண்டான். அது நிமித்தமாக பிறந்த பிள்ளை ஆண்டவர் அடித்தார். அந்த பிள்ளை செத்து போனான் பிரியமானவர்களே. ஆனால் தாவீதுக்கு தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு தெளிவு கிடைத்த போது தன்னுடைய பாவத்தை முழுவதுமாக அறிக்கை செய்து அவன் விட்டுவிட்டனால் மாத்திரமே இரக்கம் கிடைச்சது. பிரியமானவர்களே, நீங்க அந்த பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். இதனால தான் சங்கீத புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் தாவீது எழுதுகிறார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாத, பாவியுடைய வழியில நில்லாத, பரியாசக்கார உட்கார இடத்துல நீ உட்காராதப்பா, நீ உன்னைய பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்ளு, அந்த பாவத்துக்கு விலகி நீ ஓடு. மாம்ச கரை உன்னை அழுக்காக்கிடுங்க, அந்த வஸ்திரத்தை அழுக்காக்கிடும். அந்த பாவம் உள்ள வந்துருச்சுன்னா அதை கழுவி சுத்திகரிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். ஒரு துணியில கரைப்பட்டா அதை போட்டு வெளியே போக முடியாது. அதை மறுபடியும் துவைத்து காய போட்டு அதை நம்ம மறுபடியும் உடுத்தும் பொழுது தான் அதோடைய தன்மை தெரியும். அப்படிதான் பாவம் நம்ம ரொம்ப கரப்படுத்துங்க, அதை விலகி ஓடுங்க. அல்லேலூயா. சாலமோனுக்கு 700 மனைவிகளும் 300 மறுமனையாட்டிகளும் இருந்தாங்க. அந்த மனைவிகளால தான் மாம்சம் கரைப்பட்ட சாலமோனின் சந்ததியும் அவருடைய ராஜ்யங்களும் ஸ்திரப்படவில்லை. பிரியமானவர்களே, நீங்க பாவத்துக்கு